பல பேர் இருக்கக்கூடிய சபையில ஒரு பொம்பளைய கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள பாட்டு படிக்க வைக்கிறேங்கிற பேர்ல ஹிந்திலையும் உருதுலையும் பாட்டு கேட்டா என்ன கவ்வாலி கச்சேரி, கவ்வாலி கச்சேரிங்கிற பேர்ல கச்சேரிகளை நடத்தி சகட்டு மேடைக்கு அவங்க படிக்கிற பாட்டுக்குள்ள என்ன, இந்த ரெண்டு மகான்களினுடைய வரலாற்றை சொல்றதுதான். இந்த ரெண்டு மகான்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? இவங்ககிட்ட நீங்க என்னன்னாலும் கேட்கலாம், உங்களுக்கு தருவாங்க, இவங்க தான் உங்களை காப்பாத்துவாங்க. அல்லாஹ்வை பத்தி சொல்ல வேண்டிய இடத்துல அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட மனிதர்களை பத்தி, அது யாருக்கும் புரியாத பாஷையில சொன்னா கூட்டத்திலிருந்து திடீர்னு ஒருத்தன் ஜதுப்பு கிளம்பி வர்றான். ஜதுப்புனா பெரிய உச்சநிலையை வந்துருச்சு அவருக்கு. கிளம்பி அப்படியே பணத்தை வாரி இறைக்கிறார். யாருக்கு? இந்த கோயில் கொடை விழாக்கள் எல்லாம் அரைகுறை ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடத்துவாங்கல்ல, அதுல ஒரு பொம்பளை ஆட விட்டு அந்த பொம்பளை மேல பணத்தை அள்ளி வீசுவாங்கல்ல, அதை பார்த்து அதை இவங்க தருவாங்கள. இவங்க யார மகான்னு சொல்றாங்களோ அவர் அங்க பக்கத்துல அவர் எங்க அடக்கம் செய்யப்பட்டிருப்பதாக இவங்க நம்புறாங்களோ அதுக்கு பக்கத்துல வச்சு செய்வாங்க. இதெல்லாம் மார்க்கத்துல உள்ளதா? 8.
जरूर छा गए। और मेरी लाज को बचाने, ओ मेरी लाज को बचाने, अलाउद्दीन बाबा आ गए।
இது என்ன, இது எப்படி பண்ணி மகான்னு சொல்றீங்களப்பா? நீங்க நம்புறது ஒன்னா இருக்கு, செய்யறது இன்னொன்னா இருக்கு. நாங்களும் என்ன சொல்றோம், உண்மையிலேயே அவங்க மார்க்கத்துக்கு பாடுபட்ட நன்மக்களா இருந்தா அவங்களுக்காண்டி நம்ம பிரார்த்தனை செய்வோம், அவங்க மறுமை வாழ்வு எல்லாம் சிறப்பாக்கி வைக்கட்டும், அவங்களுக்கு ஒரு கூலி அல்லாஹ்விடத்துல அவங்க பெறுவாங்க. அது யார் சம்சுத்தீனா இருந்தாலும் சரி, சுல்தான் அவர்களா இருந்தாலும் சரி, நீங்க அவங்கள மகான்னு சொல்லிவிட்டு ஒரு சாதாரண மனிதனை விட கேடுகட்ட விதத்துல அவங்கள நடத்துறீங்க. ஒண்ணு வேண்டாம், இதே காரியத்தை ஒவ்வொரு தந்தை மகனும் யோசிச்சு பாருங்க. நீங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிறீங்க, உங்க பையன் இளவட்ட பையன், அவன் என்ன செய்யறான், ஒரு பொம்பளையை இது மாதிரி கூட்டு வர்றான். நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்க மனைவி, உங்க தகப்பனாரு, உங்க தாயாரு எல்லாம் 4 பேரை முன்னால உட்கார வச்சுக்கிட்டு ஒரு பொம்பளை அவன் கூட்டு வந்து, உங்க பையன் கூட்டு வந்து என்ன செய்யறான், ஆட விடுறான். இது மாதிரி தெரியாத புரியாத பாஷையில பாட விடுறான். பாட விடுறது மட்டும் இல்ல, நீங்க சம்பாதிச்ச பணம் உங்க பாக்கெட்ல இருக்கும்ல, அதை எடுத்து திடீர்னு அவன் மேல அப்படியே அள்ளி வீசுறான்.
ஏத்துக்குவீங்களா? சம்மதிப்பீங்களா? அதனால நாகரிகமான காரியம் நீங்க பாராட்டுவீங்களா? உங்க முன்பாக செய்யும் போது எதை நீங்கள் ஏற்கவில்லை, எதை அநாகரிகம் என்பீர்களோ அது அவுளியான் என்று சொல்லி, மகான் என்று சொல்லி, அவங்க உங்க நம்பிக்கைப்படி, இஸ்லாமிய நம்பிக்கைப்படி இறந்து விட்டார்கள் என்று அவங்களுக்கு இந்த உலகத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இங்க நடக்க போறது அவங்க பார்க்க போறது கிடையாது. ஆனா நீங்க அப்படி நம்புறீங்கல்ல, இவர் பாப்பாரு, இவர் கேட்பாரு, நம்ம துன்பத்தை எல்லாம் நீக்குவாரு, என்ன சொன்னாலும் அதை அவர் புரிஞ்சுக்குவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களே, அதன்படி இப்படி நீங்க செய்யலாமா? இது மார்க்கத்துல இருக்கா? இதுக்கு நீங்க மக்கள் அழைக்கிறீங்க. மார்க்க அறிவில்லாமல் சில பெண்களும் போறாங்க, அதுல போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ஆண்களும் போறாங்க. அவங்க அவங்க ஒரு நோக்கத்துக்கு போய் அந்த ஆட்டம் பாட்டத்தை எல்லாம் பார்த்து ரசிக்கிறது. இது வெளியே சில இளைஞர்கள்லாம் கூத்தடிச்சாலே ஏற்றுக்கொள்ள மாட்டோமே. இளைஞர்கள்லாம் சேர்ந்து நம்ம தெருவுல இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, ஜமாத்தார்கள் ஏத்துக்குவீங்களா? முஹல்லா மக்கள் ஏத்துக்குவீங்களா? சொல்லுங்க. ஒரு தெருவுல உள்ள இளைஞர்கள்லாம் சேர்ந்து நம்ம தெருவின் சார்பா ஒரு கார்பரேட் டான்ஸ் போடுவோம், பெரிய பெரிய குத்தாட்டம் போடக்கூடிய ஆட்களை எல்லாம் அழைச்சு ஒரு குத்தாட்டத்தை போடுவோம், எல்லா மக்களும் வாங்க வந்து உட்கார்ந்து பாருங்க, யாருக்கு அதுல ரொம்ப ஜோஷி கிளம்போது வந்து நேரம் அந்த பெண்மணி முகத்து, அந்த பெண்மணி இடத்துல நீங்க காசு பணத்தை எறியலாம். இளைஞர்கள் சேர்ந்து நம்ம தெருவுல இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தினா ஏற்றுக்கொள்வோமா? கேடு கட்டவர்கள் என்று சொல்ல மாட்டோமா? அதை நீங்கள் தர்காவில் இருந்து கொண்டு தர்காவின் நிர்வாகிகளாக நாங்க தான் ஹக்குதாரு, உங்களுக்கு பேர் வேற வச்சுக்குவாங்க, நான் தான் இந்த தர்காவினுடைய முத்தவள்ளி, எந்த கொத்தமல்லியா இருந்தா என்ன, நான் தான் ஹக்குதார். ஹக்குதார்னா என்னவா? தார்னா வீடு, ஹக்குனா உரிமையாளர். இந்த வீட்டுக்கு இந்த தர்காவுக்கு நான் தான் உரிமையாளர், இருந்துட்டு போ. அதுக்காண்டி இப்படி இது இப்படி மார்க்கத்தில் இல்லாததெல்லாம் செய்யறதுக்கு நீங்க ஹக்குதார்னு பெருமை பீத்துவீங்களா? இப்ப வந்தார்ல அவர்லாம் ஹக்குதார்ல ஒரு ஆள் தான் போல இருக்கு, அதனாலதான் அவருக்கு ரொம்ப ஜோஷி கிளம்பிருச்சு. இப்படி ரொம்ப அநாகரிகமானவற்றையெல்லாம் மக்களை முட்டாளாக்குறது, மடையர்களாக்குறது.